Hi students, welcome to our academy. பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்துருப்பீங்க குரூப் ஒன் படிப்பது. ஆல்ரெடி குரூப் ஒனுக்காக நம்ம வீடியோலாம் போட்டிருந்தோம். குரூப் ஒன்னை வந்து யாரெல்லாம் படிக்கலாம், அதோடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குரூப் ஒன் படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் பார்க்கணுங்கிற விஷயங்கள் தான், குவாலிஃபிகேஷன் என்ன, சிலபஸ் எல்லாம் நம்ம போட்டாச்சு. ஓகே, அதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க ப்ரீவியஸ் வீடியோக்களை பார்த்துருங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் குரூப் ஒன்னை படிப்பதற்கு முன்னாடி, படிக்க துவங்குவதற்கு முன்னாடி முதல்ல நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், எதெல்லாம் நம்ம கையில இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் நம்ம ஸ்டார்டிங்கே பண்ணி வச்சிருக்கணும், அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஓகே, எண்ணி பார்த்தோம்னா இன்னைக்கு டேட்ல இருந்து எண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு நாட்கள் கிட்ட தான் இருக்கு. நூறு நாள் சொல்லலாம். எண்ணி பார்த்தோம்னா ஒரு நூறு நாட்கள் வந்து குரூப் ஒன்னுடைய ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ குரூப் ஒன் எக்ஸாம் பாஸ் ஆகிறது நான் எளிதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? அதே நேரத்தில் ரொம்ப கடிதும் கிடையாது, ரொம்ப கடினமானதும் கிடையாது, ஓரளவுக்கு நடுத்தரம், நார்மலா படித்தால் பாஸ் ஆகக்கூடிய ஒரு எக்ஸாம் வந்து அந்த குரூப் ஒன். ஓகேங்களா? பெரிய நல்லா படிக்கிறவங்க, ஸ்டேட் ஃபர்ஸ்ட், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தவங்க தான் இந்த மாதிரி எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ண முடியும், அந்த மாதிரி எந்த கருத்துமே கிடையாது. சாதாரண தமிழ் மீடியம் படிக்கிற பசங்க எல்லாருமே இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணலாம். அதுவும் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஸ்கிரீனிங் டெஸ்ட் மாதிரி தான், ஈஸியா சுலபமா இந்த ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த மெயின்ஸுக்கு தாராளமா போகலாம். அப்போ நம்ம ப்ரிலிம்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடியும் மெயின்ஸ் படிப்பதற்கு முன்னாடியும் ஃபர்ஸ்ட் என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்க போறோம் சொல்லிட்டு ஒவ்வொரு பாயிண்டா மொத்தமா ஒரு பதினோரு பாயிண்ட் நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது சிலபஸ். சிலபஸை பொறுத்த வரைக்கும் நீங்க தரவா படிச்சிடணும். ஓகேங்களா? நம்ம அடுத்த வீடியோவே பார்த்தீங்கன்னா எந்தெந்த யூனிட் எப்படி எப்படி படிக்கிற மாதிரி தான் நம்ம வீடியோ போட்டிருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா சிலபஸை பொறுத்த வரைக்கும் பத்து யூனிட் இருக்கும். பத்தே யூனிட் தான். ஓகேங்களா? ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு டாபிக். ஃபர்ஸ்ட் யூனிட்டா சயின்ஸ், ரெண்டாவது யூனிட்டா கரண்ட் அஃபேர்ஸ், மூணாவது யூனிட்டா பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி. இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு டாபிக் இருக்குது. அப்போ ஒவ்வொரு யூனிட்டோடைய சிலபஸை ஃபர்ஸ்ட் நீங்க மெமரைஸ் பண்ணணும், அதுதான் முக்கியம். ஓகேங்களா? எந்த ஒரு எக்ஸாமும் நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடியும், இந்த எக்ஸாம் தான் நான் சொல்றேன், எந்த எக்ஸாமா எடுத்தாலும் நீங்க ஃபர்ஸ்ட் சிலபஸை படிக்கணும். சிலபஸ்ல என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் நீங்க என்ன செய்ய முடியும், பாடக்கருத்துக்களே படிக்க முடியும். அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் யூனிட்ல டாப் டு பாட்டம் என்ன எங்க ஆரம்பிக்குது, ஃபர்ஸ்ட் பிசிக்ஸ்ல ஆரம்பிக்குதா, பிசிக்ஸ்ல ஆரம்பிச்சு லாஸ்டா பயாலஜில வரைக்கும் என்னென்ன டாபிக் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தரவா படிச்சு முடிக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ். ஓகே, சிலபஸ் மெமரைஸ் பண்ணிக்கணும். எப்பவுமே உங்க கையில ஒரு பிரிண்ட் வச்சுக்கணும். ஓகே, சிலபஸை பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் காப்பி எல்லாம் வைக்காதீங்க. ஓகேங்களா? எப்பவுமே நம்ம கையில ஒரு மூணு பேஜ் தான் இருக்கும். அந்த மூணு பேஜ் கடையில போய் பிரிண்ட் அவுட் போட்டு கையிலேயே வச்சுக்கோங்க சிலபஸ் காப்பி. அப்பதான் நம்ம படிக்கிற டாபிக் அதோட எந்த அளவுக்கு ரெலவெண்டா இருக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்க முடியும். அப்ப சிலபஸ் நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணு மெமரைஸ் பண்ணணும். ஓகேவா? ரெண்டாவது நீங்க பிரிண்ட் போட்டு வச்சுக்கணும், கம்பல்சரி கையில பிரிண்ட் போட்டு வச்சுக்கணும். மூணாவது நீங்க பாத்தீங்கன்னா சிலபஸ் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்க வந்து நோட்ஸ் எடுத்துக்கணும். அது நம்ம கடைசி சொல்லலாம், சிலபஸுக்கு ஈச் அண்ட் எவ்ரி வேர்ட். ஓகேவா? எவ்ரி வார்த்தைக்கும் நீங்க மீனிங் தெரிஞ்சுக்கணும். எவ்ரி வார்த்தைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா சிலபஸ் நோட்ஸ் எடுத்து வைக்கணும். அதுதான் நீங்க அடுத்தடுத்து கருத்துக்கள். அப்போ நீங்க சிலபஸ் வச்சு பண்ண வேண்டியது இதுதான். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் படிக்க முன்னாடி மெமரைஸ் பண்ணிருங்க, மெமரைஸ் பண்ணாதான் முடியும். அடுத்து ஓகே, இப்போ சிலபஸை பத்தி முடிச்சாச்சு. அடுத்து நீங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிஒய்கியூ. என்ன சார் பிஒய்கியூ அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அவ்வளவுதான். நீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டாவது நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, இந்த எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடி குரூப் ஒன்ல இதுக்கு முன்னாடி நடந்த ஓகேவா ஒரு ten years previous year question பார்த்துக்கணும். ஓகே, பத்து வருஷம் இதுக்கு முன்னாடி நடந்த பத்து வருட வினாத்தாள்களை, முந்தைய ஆண்டு வினாத்தாள்களையும் நீங்க ஒரு ரெஃபரன்ஸ் பார்க்கணும். அப்பதான் எப்படி எப்படி கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க, எந்த யூனிட்ல அதிகமா கேள்வி கேட்டிருக்கிறாங்க, அதுலயும் மெயினா லாஸ்டா நடந்த ரெண்டு group one. Okay, last two group one. ஏன் லாஸ்ட் டூ குரூப் ஒன் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த லாஸ்ட் டூ குரூப் ஒன்ல தான் பாத்தீங்கன்னா சிலபஸ் மாத்திருக்காங்க. இந்த யூனிட் எயிட் யூனிட் நைன்ல ஆட் பண்ணிருக்காங்க. அதனால நீங்க இந்த லாஸ்ட் டூ இயர்ஸ் உடைய குரூப் குரூப் ஒன்னோடைய ப்ரிலிம்ஸ் கொஸ்டின் கம்ப ப்ரிலிம்ஸ் தான் நான் பேசுறேன். ஓகே, ப்ரிலிம்ஸ் கொஸ்டின் கம்பல்சரி பாத்துக்கணும். அதே நேரத்தில் இது முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பி ஒரு எட்டு வருஷம், ஓகே, மொத்தமா நீங்க பத்து வருஷம் வினாத்தாள்கள் தாராளமா யூடியூப்ல அவைலபிளா இருக்கும். எங்க பார்த்தா அது நீங்க டிஎன்பிஎஸ்சி அபிஷியல் வெப்சைட்ல போய் கூட நம்ம பாத்துக்கலாம். ஓகே, இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம யூடியூப்ல இதுக்கு முன்னாடி ஓகே ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஷன் போட்டிருந்தோம். அது கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலே இருக்கும். அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கம்பல்சரி அனலைஸ் பண்ணாதான் நம்ம குரூப் ஒன் எப்படி எப்படி கேள்வி கேட்கிறாங்க, என்ன தரம் இருக்குது, குரூப் ஃபோர்ல என்ன தரம் கேட்டிருக்காங்க, குரூப் ஒன்ல என்ன தரம் இருக்குது, அதை நீங்க படிச்சுக்கணும். ஓகே, அது ஒன்று. அடுத்து பாத்தீங்கன்னா புக்ஸ். ஓகே, புக்ஸ் என்னென்ன புக்ஸ் இருக்குதோ எல்லாமே நீங்க கலெக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் சோர்ஸ் ரெடியா வச்சுக்கணும். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி வந்து நேற்று வீடியோலயும் முந்தா நேற்று வீடியோக்கள்ல புக்ஸுக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எந்தெந்த யூனிட்டுக்கு என்னென்ன புக்ஸை வாங்கி வச்சுக்கணும், எந்தெந்த புக்ஸ் எல்லாம் வந்து ரெஃபர் பண்ணணும், எந்த யூனிட்ல எந்த இண்டெக்ஸ் படிக்கணும், அவ்வளவுதான். எல்லாமே நம்ம தரவா சொல்லியிருப்போம். என்னது புக்ஸ். ஓகே, அப்போ என்ன புக்ஸ் எல்லாம் வேணுமோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம சோர்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாலிட்டியா லக்ஷ்மிகாந்த், ஹிஸ்டரியா ஸ்பெக்ட்ரம். அப்போ புக்ஸை நம்ம ரெடியா வச்சுக்கணும். மெயின் புத்தகம் எதுதான் நமக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு என்சி தமிழ்நாடு எஸ்சிஆர்டி புக்ஸ், அதை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும். அப்போ புக்ஸை ஃபர்ஸ்ட் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஸ்டடி பிளான். ஓகேங்களா? கரெக்டா நீங்க வந்து ஒரு நாளைக்கு நம்ம இந்த யூனிட் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு நூறு நாள் வச்சுக்கோங்க. நூறு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த நூறு நாள்ல இந்தந்த விஷயங்களை படிச்சு முடிச்சிடணும், அவ்வளவுதான். சயின்ஸ் இருக்கீங்களா, இன்னைக்கு ஒரு நாலு டாபிக் படிச்சு முடிச்சிடணும். அப்புறம் படிக்கும் போதும் சிலபஸ் ப்ராப்பர் ஸ்டடி பிளான் போடும் போதும் ஒன் டேக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வந்து செல்ஃபா ப்ரிப்பேர் பண்றவங்க சொல்றேன், அதுதான் ஆல்ரெடி படிக்கிறவங்களுக்கு ரிவிஷன் பண்ணுவதை சொல்றேன். அது நீங்க அகாடமி வந்து படிச்சீங்கனாலும் சரி, நீங்க கிளாஸ்ல என்ன போகுதோ அதையும் படிங்க. எக்ஸ்ட்ரா நீங்க ஒரு சப்ஜெக்ட் நீங்களே உங்க ஓனா படிக்கணும். அப்போ ஒன் டே பாத்தீங்கன்னா ரெண்டு யூனிட் படிக்கலாம் தாராளமா. ஓகே, ரெண்டு யூனிட். இப்போ காலையில ஜாகிரபி படிக்கிறீங்க, ஓகேல, ஒரு சாயங்காலமோ அல்லது ஒரு ஆஃப்டர்நூன் டைம்ல அப்புறம் பாலிட்டி படிக்கலாமா? அல்லது காலையில வந்து யூனிட் எயிட் படிக்கிறீங்க, ஒரு சாயங்கால நேரத்துல சயின்ஸ் படிக்கலாமா? உங்களோட விருப்பம். ஆனா டெய்லி ஒரு ரெண்டு யூனிட், ஓகே, ஒரே யூனிட் நம்ம படிச்சாலும் நமக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு அதே படிச்சுட்டு இருக்க மாதிரி வந்து ஒரு போர் அடி போர் அடிக்கிற தன்மை வந்துடும். அதனால ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட் படிங்க. ஒரு ப்ராப்பரா ஒரு ஸ்டடி பிளானை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு நூறு நாளுக்கு ரெடி பண்ணாலும் ஓகே தான். ஒரு பத்து நாளைக்கு நம்ம இந்த யூனிட் இதுக்குள்ள முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பர் ஸ்டடி பிளான் நீங்களா ரெடி பண்ணணும், self plan. Okay, next டைம் மேனேஜ்மெண்ட், அதுதான் நான் இப்போ சொன்னது. ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட் படிக்கிற மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னமும் நம்ம காலேஜில் இருந்துச்ச மாதிரி காலையில ஒரு எட்டு மணிக்கு எந்திக்கிறது, ஒன்பது மணிக்கு எந்திரிக்கிறது, சண்டேனா ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் தூங்குறது, இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் நம்ம படிக்க வந்ததுக்கு அப்புறம் நிப்பாட்டிடணும். இப்போ எப்போ சார் எந்திக்கிறது? ரொம்ப அதிகாலை எந்திக்கணுமா? அது உங்களோட விருப்பம். ஒரு சில பேருக்கு அதிகாலையில எந்திரிச்சு படிச்சா வந்து நல்ல மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு சில பேருக்கு இரவு நேரம் நல்ல ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் படிச்சா கூட நல்லா மெமரைஸ் ஆகும். ஓகே, அது அவங்கவுங்களோட விருப்பம், உங்களோட விஷ். காலையில ஆனால் ஆஸ் யூஷுவல் ஒரு ஆறு மணிக்கும் அந்த அளவுக்கு எந்திக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப லேட்டாக எந்திக்கிறது அது பார்த்தீங்கன்னா பாடியே ரொம்ப டயர்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு அந்த ஸ்லீப்னஸ் தான் இருக்கும், நிறைய தூக்குத்தன்மை தான் இருக்கும். அப்போ காலையில ஓரளவுக்கு ஒரு ஆறு மணி அல்லது ஆறரைக்குள்ள நம்ம வந்து எந்திக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நீண்ட நேரம் தூங்குவதை விட்டுறணும். ஓகேங்களா? ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் நீங்க தூங்குனாலே போதும். ஓகே, தூக்கம் வேணும் தான், நான் இதான் சொல்றேன். அப்பதான் படிச்சதெல்லாம் மைண்ட் ஸ்டோர் ஆகும், நமக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கணும். ஆனா உட்காந்து பன்னெண்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தூங்குறதை விட ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் தூங்குனாலே போதும். சென்னை நீங்க போய் பாத்தீங்கன்னா எங்களோட ரூம் தான் பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி படிக்கிற பசங்க செவன் ஹவர்ஸ்ல தூங்க மாட்டாங்க, சிக்ஸ் ஹவர்ஸ் மட்டுமே தான் தூங்குவாங்க. கணக்கு பண்ணி தூங்குறவங்களும் இருப்பாங்க. ஓகேங்களா? நைட்டு ஒரு ஆறு மணி நேரமோ அல்லது அஞ்சரை மணி நேரம் தூங்கிட்டு கண்டிப்பா சாப்பிட்டதுக்கு அப்புறம் லஞ்ச் முடிச்சுட்டு பாத்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு ரெண்டு மணி ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ தூங்குறவங்களும் இருக்காங்க. அப்போ யூபிஎஸ்சி பசங்க அதெல்லாம் வந்து அவங்களுடைய வாழ்க்கைகள். அப்போ பார்த்து ரொம்ப படிக்க வேண்டியது இருக்கும். நமக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாலும் இருந்தாலும் படிக்கணும் நிறைய இருக்குது. அப்போ ரொம்ப நேரம் தூங்குறதை விட்டு ஒரு ப்ராப்பரா ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் தூங்கிக்கோங்க. கொஞ்சமா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருந்தீங்க, அது ரொம்ப நீங்க நல்லா காலையில் எழுந்திரிச்சிங்கன்னா ஒரு five o'clock four o'clock கூட எழுந்திரிச்சு படிங்க. ஓகேங்களா? டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து மெயின்ஸ் ப்ராக்டிஸ். ஏன் சார் ப்ரிலிம்ஸ் தான் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம், எதுக்கு சார் மெயின்ஸ் வேணும் அப்படி பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ்ங்கிறது ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட் தான். ஓகே, மெயின்ஸ் தான் நீங்க வாங்க போற போஸ்டிங், நீங்க வாங்க நீங்க குவாலிஃபை நீங்க வந்து அந்த குரூப் ஒன் எக்ஸாம் பாஸ் ஆக போறீங்களா இல்லைங்கிற சொல்ல போறதே மெயின்ஸ் பேப்பர் தான். அப்போ மெயின்ஸ் பேப்பர்ங்கிறது வந்து ப்ரிலிம்ஸ் மாதிரியே தான், ஆனா நிறைய விஷயங்கள் படிக்க வேண்டியது இருக்கும், நிறைய ரைட்டிங் ப்ராக்டிஸ் வேணும். அதனால நம்ம ப்ரிலிம்ஸ் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணாலும் கொஞ்சம் டிலே ஆக வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் நீங்க ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நான் எழுத படி நான் வந்து மெயின்ஸ் படிக்கிறேன் சார் அப்படின்னா அது வந்து சாத்தியம்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நம்ம இப்பவே இருந்து மெயின்ஸை கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு வச்சிருக்க ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? இப்போ இப்போ வந்து நான் ரெண்டு வகையா வச்சிருக்கேன் மெயின்ஸ் ப்ராக்டிஸ். ஒன்னு, டெய்லி ஒரு கொஸ்டின் எழுதி பாருங்க நான் சொல்ல போறேன் ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு. இன்னொருத்தவங்களுக்கு வீக்லி ஒரு கொஸ்டின் அல்லது ரெண்டு கொஸ்டின் எழுதி பாருங்க. மெயின்ஸ் கொஸ்டின்னா என்ன, மெயின்ஸ்னா எப்படி படிக்கணும், மெயின்ஸ் இருக்கிற இன்ஃபர்மேஷன் தான் என்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயில் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்ப டெய்லி ஒரு கொஸ்டின் யாருக்கு சொல்றேன் அப்படின்னா already group two, already group four, நான் ப்ரிலிம்ஸ்க்கு உண்டான சிலபஸ் தான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன் சார், கொஞ்சம் ரிவிஷன் தான் பண்ணணும், எக்ஸ்ட்ரா தான் படிக்கணும் அப்படிங்கிறவங்க டெய்லி கண்டிப்பா மெயின்ஸுக்கு ஒரு கொஸ்டின் எழுதி பாருங்க. இல்ல டெய்லி கண்டிப்பா ஒரு கொஸ்டின் எழுதி பார்த்தாதான் நமக்கு ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஈஸியா வந்து நமக்கு மெயின்ஸ் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வரும். அப்படி இல்லையா, நான் இப்போதான் சார் ப்ரிலிம்ஸ்க்கே படிக்க போறேன், நான் ஃப்ரெஷர் சார், நான் வந்து ஜாபை குவிட் பண்ணிட்டு நான் வந்து எக்ஸாம் வந்து படிக்க போறேன் அப்படிங்கிறவங்க தாராளமா ப்ரிலிம்ஸ்லேயே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆனால் நம்ம எங்கேயே போக முடியும், மெயின்ஸ் போக முடியும். ஆனா மெயின்ஸ்ல என்ன தெரியாம இருக்காதீங்க. வீக்லி ஒன் டைம், ஓகே, வாரத்துல ஒரு நாள் அல்லது பாத்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் மெயின்ஸ்க்காக செலவு பண்ணுங்க. ஒன் ஆர் டூ, ஓகே, ஒன்னு அல்லது ரெண்டு கொஸ்டின்ஸ் கம்பல்சரி எழுதி பாருங்க. ரிட்டன் ப்ராக்டிஸ் கம்பல்சரி வேணும் ஃபார் மெயின்ஸ். ஓகேங்களா? மெயின்ஸ் ப்ராக்டிஸ் வேணும் தான், நான் வேணாம் சொல்ல. அது ரெண்டு பேரா ஆல்ரெடி படிச்சவங்க டெய்லி ஒரு கொஸ்டின், ஆல்ரெடி இப்போ இப்பதான் படிக்க ஆரம்பிக்கிறாங்க வீக்லி ஒரு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? Mains practice. Next weekly test the must. Okay, ரொம்ப முக்கியமானது. அதாவது பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பொறுத்த டிஎன்பிஎஸ்சி எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ஒரு மூணு முக்கியமான எழுத்துக்கள் முக்கியம் சொல்லுவாங்க. ஒன்னு வந்து ஆர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி. இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப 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 முக்கியம். என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் நம்ம வாசிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன், நம்ம வாசிச்ச எல்லா விஷயத்தையும் நம்ம ரிவிஷன் பண்ணணும். அடுத்து டி அப்படிங்கிறது டெஸ்ட், நம்ம என்னெல்லாம் படிச்சோமோ அதை டெஸ்ட் போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? அப்ப இந்த விஷயங்களை பண்ணாதான் நம்ம என்ன செய்ய முடியும்னா முழு மூச்சாக நம்ம எல்லாத்தையும் அடைய முடியும். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கணும், படிச்ச விஷயங்களை ரிவிஷன் பண்ணணும். ரிவிஷன் பண்ண மட்டும் இருந்துடக்கூடாது, டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அந்த டெஸ்ட் எப்பெல்லாம் எழுதி பார்க்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வீக்லி ஒரு டெஸ்ட் கம்பல்சரி எழுதி பார்க்கணும். அதுதான் நான் இங்க சொல்லுவாங்க. ஓகேங்களா? வீக்லி ஒரு டெஸ்ட் வந்து கம்பல்சரி நம்ம எழுதி பார்த்தாதான் நமக்கு என்ன செய்ய முடியும், அது ஒரு ஃப்ளோவே வரும். அப்போ வீக்லி டெஸ்ட்ங்கிறது வந்து ஒரு சாட்டர்டே வச்சுக்கோங்க, அல்லது ஃப்ரைடே வச்சுக்கோங்க. ஓகே, நீங்க இன்ஸ்டியூட் வந்தாலும் சரி, நீங்க எங்க போய் செல்ஃப் ப்ரிப்பரேஷன் எழுதினாலும் சரி, கண்டிப்பா டெஸ்ட் வேணுங்க. டெஸ்ட் கொஸ்டினுக்கு பஞ்சமே கிடையாது, எக்கச்சக்கமான கொஸ்டின்ஸ் இருக்குது. நம்மளே யூடியூப்ல ஆயிரத்தி எட்டு கொஸ்டின்ஸ் போட்டுருக்கோம். அப்போ வீக்லி டெஸ்ட் வேணும், ப்ரிலிம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நான் சொல்றேன். ஓகே, வீக்லி டெஸ்ட் ப்ரிலிம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. அதுலயும் பார்த்தீங்கன்னா அடுத்த பாயிண்ட் ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் வேணும். நான் வந்து டெஸ்ட் தானே சார், நான் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நான் ஜஸ்ட் அதை டிக் பண்ணிக்கிறேன், அது பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஓஎம்ஆர்ல ரீசெண்டாக group two group four exam எழுதுறவங்களே ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் போட்டாங்க. இல்லை பாதி பேர் வந்து நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்மகிட்ட படிச்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் ஒரே கொஸ்டின்ஸ்க்கு ரெண்டு தடவை நான் ஸ்டேட் பண்ணிட்டேன் சார், ஒரே கொஸ்டின் ரெண்டு ஆன்சர் ஸ்டேட் பண்ணிட்டேன், மாற்றி ஸ்டேட் பண்ணிட்டேன், பார்த்தீங்கன்னா நான் புக்லெட் நம்பர் தப்பு பண்ணிட்டேன், சைன் போடாம ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் வந்து நம்ம கிட்ட நிறைய பேர் இல்லை. அப்போ என்ன செய்யணும், தொடக்கத்திலே இந்த ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் வந்து கொண்டு போகணும். அப்போ ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் இருந்தாதான் நமக்கு என்ன செய்ய முடியும்னா அந்த டெஸ்டிங் பயனுள்ளதா நம்ம அடைய முடியும். O M R practice. Next next notes making. அடுத்த முக்கியமான பாயிண்ட், ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அது கம்பல்சரி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஹிஸ்டரியில முகலாயர் டாபிக் படிக்கிறீங்க வச்சுக்கோங்க. ஓகே, ஹிஸ்டரியில முகலாயர் டாபிக் படிக்கிறீங்கன்னா அதற்கு ஒவ்வொரு மன்னர்களை பத்தி படிக்க போறீங்க. அந்த ஒவ்வொரு மன்னர்களை பத்தி நீங்க சுயமா ஒரு நோட்ஸ் எழுதி வைக்கணும். நோட்ஸ் எழுதி வச்சாதான் நீங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அதை பின்னாடி ரிவிஷன் பண்ணுவதற்கு பயன்படுத்த முடியும். ஓகேங்களா? நீங்க நோட்ஸ் எழுதாம புக்லேயே நான் மார்க் பண்ணிக்கிறேன் சார், அதுலேயே நான் ரிவிஷன் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் வந்து நடக்காத கதை. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து கடைசி நேரங்கள்ல அது வந்து டைம் பத்தாது, ஏகப்பட்ட சிக்கல் வரும். ஓகேங்களா? அனுபவத்துல நம்ம சொல்றோம், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தது. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இப்பவே நம்ம படிக்கும் போதே நோட்ஸ் வந்துடும், ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தர் நோட்ஸ் எடுத்து ஜெராக்ஸ் பண்றதுனால எந்த புண்ணியமும் கிடையாது. ஓகேங்களா? உங்களோட கைப்பட நீங்க எழுதுற நோட்ஸா இருக்கணும். அதுதான் எங்க நோட்ஸ் மேக்கிங். ஓகே, நம்ம தனியா ஒரு வீடியோ போடுவோம். ஓகே, ஒரு ஒன் வீக் அப்புறம் என்னன்னா நோட்ஸ் மேக்கிங் ஸ்கில் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தான் நம்ம நோட்ஸ் எல்லாம் மேக் பண்ணணும். ஓகே, ஒரு டாபிக் எப்படி நம்ம படிச்சு நோட்ஸ் எழுதணும் அப்படிங்கிறத நம்ம தனியாக ஒரு வீடியோ போடுறோம். ஓகேங்களா? அடுத்து என்ன கன்சிஸ்டன்ட் அப்படின்னா தொடர்ந்து நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் இந்த விஷயங்கள். குரூப் ஒன்னு தேர்வுக்கு தயாராக போறோம், டிஎஸ்பி டிசி அசிஸ்டன்ட் கமிஷ் கமிஷனர் ஆக போறோம் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வாரத்துல ஒரு நாள் படிப்போம். ஓகேங்களா? வேலைக்கு போய் எட்டு மணி நேரம் வேலைக்கு போயிட்டு என்னால படிக்க முடியாது அதெல்லாம் சொல்லாதீங்க. வேலைக்கு போயிட்டு படிக்கணும் ஆசை அப்படின்னா படிச்சுதான் ஆகணும். ஓகே, கன்சிஸ்டன்ட் டெய்லி படிக்கணும். கல்யாண வீடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறது, மாசம் ஆனா வெளியூர் ட்ரிப் போறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் ஒரு மூணு நாலு மாசங்கள் தள்ளி வச்சிருங்க. அவ்வளவுதான். ப்ரிலிம்ஸ் முடிகிற வரைக்கும். ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு எங்கேயா ட்ரிப் கூட போயிட்டு வந்துருங்க. இந்த ஒரு மூணு மாசம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அது எல்லாத்தையும் தள்ளி வச்சிருங்க. ப்ராப்பரா டெய்லி படிக்கிற மாதிரி கன்சிஸ்டண்டா படிச்சுக்கிட்டே வாங்க. அதுதான் கன்சிஸ்டன்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்து லாஸ்ட் பாயிண்ட் நம்ம பார்க்க போறது ரெண்டு விஷயங்கள். ஓகே, ஒன்னு ஸ்மார்ட் ஒர்க் அல்லது ஹார்ட் ஒர்க். ஓகேவா? நிறைய பேர் சொல்றது ஸ்மார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது உங்களோட விருப்பம். நான் ஆர் தான் போட்டிருக்கேன், அண்ட் கூட போடல. ஒண்ணு உங்களுக்கு ஸ்மார்ட் ஒர்க் இருந்தா ஸ்மார்ட் ஒர்க் போடுங்க. அது எனக்கு அதெல்லாம் வராது சார், ஹார்ட் ஒர்க் தான் எனக்கு வரும், நிறைய நேரம் உட்காந்து படிப்பேன், நிறைய விஷயங்கள் படிச்சுக்குவேன், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் உங்களோட விருப்பம். நான் எதுவுமே கம்பேர் பண்ணல. ஸ்மார்ட் ஒர்க் போடுறதா இருந்தாலும் சரி, ஹார்ட் ஒர்க் போடுறதா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே சக்சஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, ஸ்மார்ட் ஒர்க் போனவங்களும் சக்சஸ் பண்ணிருக்காங்க, ஹார்ட் ஒர்க்கா படிச்சவங்களும் சக்சஸ் பண்ணிருக்காங்க. ஸ்மார்ட் ஒர்க் படிச்சவங்க மட்டும் தான் சக்சஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. ஓகே, ரெண்டு பேரும் நம்ம செய்யலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தொடர்ச்சியாகவும் ரெகுலர் பிராக்டிஸும் ரெகுலரா ஒரு விஷயத்தை மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நமக்கு அது வந்து அந்த விஷயமும் அந்த செயலை வந்து எளிமையாகும். அப்ப நம்ம என்ன செய்யணும், படிக்கிறோம், முடிவு பண்ணிட்டோம்னா வேற எந்த விஷயத்தையும் நம்மளோட மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகக்கூடாது. தனி ஒருவன் படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த அரவிந்த் சாமியே வந்து ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு, வாழ்க்கையில ஒரு ஐடியா எடுத்துக்கோ, அந்த ஐடியாவே உன் வாழ்க்கையை எடுத்துக்கோ சொல்லுவார்ல, அதே மாதிரிதான் இங்கேயும். ஓகேங்களா? அப்போ நீங்க குரூப் ஒன் படிக்க போறோம், டிசி டிஎஸ்பி ஆக போற முடிவு எடுத்தீங்கன்னா அதுதான் உங்க வாழ்க்கை, வேற எதுவுமே உங்க வாழ்க்கையில சொல்லிட்டு அதுல மட்டுமே இறங்கி படிங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். இல்ல முயற்சி பண்ணுவதுக்கு வெற்றி கிடைக்காம இருக்காது, அது தள்ளி போகுமே தவிர கிடைக்காம இருக்காது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோக்களை நம்ம குரூப் ஒன்னுக்காக ஸ்பெசிஃபிக்கா நம்ம நிறைய வீடியோக்கள் பார்க்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்றீங்க. Thank you.